இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய செயல்பாடுகள், நடைமுறைகளை எல்லாம் பார்த்துவிட்டு பலர் பாராட்டுகிறார்கள், சிலர் விமர்சனம் செய்கிறார்கள். இவைகளையெல்லாம் கடந்து நமக்கு இறைவன் என்ன வழிகாட்டுகிறானோ, என்ன உத்தரவிட்டு இருக்கிறானோ அதை நிறைவேற்றுகிற செயலில் நாம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் கடைத்தேற்றம் பெறுவதற்கு எதை செய்ய வேண்டுமோ, எதை அவர்களுக்கு வழிகாட்டுதல் காட்டுதல் தர வேண்டுமோ அது ஈஸ்வரனுடைய உத்தரவுப்படி நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பேருண்மை, எல்லோரும் அறிந்த உண்மை. இந்த மண்ணிலே உயிர்த்து உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் ஒரு நாள் இந்த மண்ணை விட்டு விடை பெற்றாக வேண்டும். நீங்கள் எப்படி வாழுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை சொத்து சுகங்களை வைத்திருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, பதவி அதிகாரங்களிலே இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, எத்தகைய வாழ்க்கை வாழ்கிறவர்களாக இருந்தாலும் ஒரு நாள் ஒரு கணத்தில் இந்த மண்ணை விட்டு விடைபெற்றாக வேண்டும். மரணத்தை தழுவியாக வேண்டும். அதுதான் இந்த பிறப்பினுடைய நிறைவாக இருக்கிறது. இந்த பேர் இந்த பிரபஞ்சத்தினுடைய இறைவனினுடைய நியதியாக இருக்கிறது. மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணமாக இருக்கிறது என்பது மாற்ற முடியாத பேருண்மையாகும். இந்த பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட வாழ்வில் மனிதர்கள் அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு இணக்கமாக எப்படி வாழ்வது என்பதற்கான வழிவகைகளை தெரிந்து கொண்டு எல்லா மனிதர்களும் அமைதியோடும் நிம்மதியோடும் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான என்ன வழி என்பதை அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றிக் கொள்வதன் மூலமாகத்தான் மனிதர்கள் வாழ்க்கையினுடைய பேருண்மையை எட்ட முடியும். அந்த பேருண்மையை எட்டுவதற்கு மனிதகுலம் அனைத்தும் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட நிலைமை இன்றைய சமுதாயத்தில், இன்றைய உலகில் நிகழ வேண்டும் என்று சொன்னால் அதை நிகழ்த்தப் போகிறவர்கள் யார்? அதை யாரால் நிர்மாணிக்க முடியும்? அந்த உயர்ந்த தர்மத்தை எப்படி நிறைவேற்றுவது என்பதை மனிதகுலம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வள்ளுவ பெருந்தகை அவர்கள் தெளிவுபட விரித்து வைத்திருக்கிறார்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். மக்களுக்காக முறையான தர்மத்திற்கான ஆட்சியை தரக்கூடிய மன்னன் மக்களினுடைய கடவுளாக இருக்கிறான். அதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவ பெருந்தகை அவர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைய உலகில் மனிதர்கள் அமைதியாக, நிம்மதியாக, பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நமக்கான ஒரு சமுதாயம், நமக்கான ஒரு சமுதாய கட்டமைப்பு, அதற்கான நிர்வாகம், ஆட்சி, அரசு இருப்பதன் மூலமாகத்தான் மனிதர்கள் பாதுகாப்போடு வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். அது நம்முடைய தேசத்திலே மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அதுதான் உண்மையாக இருக்கிறது. இந்த பேருண்மையை புரிந்து கொண்டு இந்த மனித வாழ்க்கையின் உயர்ந்த தர்மம் எதுவோ அந்த உயர்ந்த தர்மத்தை கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் மனிதர்கள் கடைத்தேற்றம் பெறுகிறார்கள். அப்படி அந்த உயர்ந்த தர்மம் நம்முடைய அரசாக விளங்குகிற பொழுது அந்த அரசிலே இருக்கிறவர்கள் தர்மத்திற்கானவர்களாக இருந்து இறைமாண்பு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிரதிநிதிகளாக இருக்கிறவர்கள் அத்தகையவர்களாக இருக்க வேண்டும். தேர்தலிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் பொதுக்காசிலே இருந்து ஒரு பைசாவை கூட தன்னுடைய சொந்த நலனுக்கு பயன்படுத்தாமல் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்யக்கூடிய தகுதியும் வாய்ப்பும் எவருக்கு இருக்கிறதோ அவர்களே தேர்தலில் மக்கள் பிரதிநிதிகளாக போட்டியிட வேண்டும். அப்படிப்பட்ட தகுதியுள்ளவர்களிலே சிறந்தவர்களை மக்கள் தேர்ந்தெடுத்து ஓட்டளிக்க வேண்டும். அதற்கான சூழலை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அறம் சார்ந்த அரசியலும் அருள் சார்ந்த அரசுகளும் இந்த மண்ணிலே நிலை பெறும்.
இதை இந்த மண்ணில் அனைத்து மக்களிடத்திலும் கொண்டு சென்று இந்த உயர்ந்த தர்மத்தை அனைத்து மக்களும் கடைபிடித்து கடைத்தேற்றம் பெறுவதற்கு செயலாற்ற வேண்டும் என்பதுதான் ஈசனினுடைய உத்தரவாக இருக்கிறது. இந்த செய்தியை சொல்லுகிற பொழுது பலரும் தெரிவிக்கிறார்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள் அரசியலிலே எங்கே இருக்கிறார்கள்? இப்படிப்பட்ட மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய வேட்பாளர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று ஏக்கத்தோடு கேட்கிறார்கள். ஆனால் எல்லோரும் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் மக்களுக்காக தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்யக்கூடியவர்களாக பல அற்புதமான மனிதர்கள், புனித ஆத்மாக்கள் இந்த மண்ணிலே இன்றும் தொண்டாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பல ஆன்மீக இயக்கங்களில், பல பொது அமைப்புகளில், அரசியல் கட்சிகளிலே கூட இத்தகைய மனிதர்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவாகத்தான் இந்த உலகம் இன்னும் உயிரோட்டமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அத்தகைய மனிதர்களுக்கான கதவுகளை, வாசலை திறந்து வைப்பதற்கு இந்த மனிதகுலம் தயாராக வேண்டும். அந்த உன்னத தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும். இதை இந்த ஊருக்கும் உலகிற்கும் அறிவிக்கின்ற வகையில், பறைசாற்றுகின்ற வகையில் இத்தகைய பொது வாழ்க்கை சாத்தியமானது என்று சாத்தியப்படுத்தி இருக்கக்கூடியவர்கள் இந்த தர்ம பதாகையை திறந்து வைக்கிறார்கள். ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருந்து எட்நூற்றி ஐம்பது வீடுகள் கட்டி கொடுத்து அந்த ஊராட்சி மன்றத்தினுடைய அனைத்து அடிப்படை தேவைகளையும் நிறைவேற்றி வைத்து உலகத்தினுடைய பார்வை பெற்று அனைத்து மக்களாலும் பாராட்டப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவராக விளங்கிய ஓடந்துறையனுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், தர்மத்தின் புனிதர் மேன்மைக்குரிய சண்முகம் ஐயா அவர்கள் இந்த தர்ம பதாகையை திறந்து வைக்கிறார்கள். தூய்மையான மக்கள் தொண்டு செய்து சேவையாற்ற முடியும் என்பதற்கு சாட்சியாக விளங்கக்கூடிய தர்மத்தின் புதல்வர், மோப்பரிபாளையம் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் மதிப்பிற்குரிய கே பி சசிகுமார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். இந்த நிகழ்வு வருகின்ற இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணிக்கு திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் வலசுப்பாளையம் பிரபஞ்ச பீடத்தில், பிரபஞ்ச பீடம் ஆசிரமத்தில் அகில உலக ஆன்மீக பேரவையினுடைய சார்பாக இந்த நிகழ்வு நடைபெற்று அங்கே மிகப்பெரிய பிரித்தியங்கரா தேவி தர்மத்திற்கான யாகம் நிகழ்த்தி அந்த யாகத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த அற்புதமான நிகழ்வில் அனைத்து மக்களும் கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் தர்மத்திற்கான மனிதர்களாக மலர்வதற்கு அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். இதை இதையெல்லாம் நாம் செய்வது என்பது ஏதோ நமக்காக ஓட்டுக்கள் வாங்கி ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக அல்ல. துறவிகளுக்கு விருப்பு வெறுப்பு இல்லை. துறவிகளுக்கு இது வேண்டும் அது வேண்டும் வேண்டாம் என்கிற எண்ணங்கள் எல்லாம் இல்லை. இந்த மானுடத்திற்கு தர்மத்தை போதிப்பதும் அந்த தர்மத்தை நிறை நிலைநாட்டுவதற்கு வழிகாட்டுவதும் தான் அருளாளர்களினுடைய, துறவிகளினுடைய, சாதுக்கள் சன்னியாசிகளினுடைய கடமையாகவும் தர்மமாகவும் இருக்கிறது. அந்த தர்மத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் நிதர்சனமாக நம்முடைய ஆலயத்தில், நம்முடைய ஆசிரமத்தில் இன்றைக்கும் நீங்கள் பார்க்க முடியும். அங்கே நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு பெரிய திருவுருவம் வைக்கப்பட்டு அவர்களுக்கு அனிதினமும் வழிபாடு செய்து பூஜை செய்து யாகத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களினுடைய திருவுருவத்தை வைத்து அவருக்கு அனிதினமும் வழிபாடு செய்து யாகத்திலே சமர்ப்பிக்கப்படுகிறது. இவையெல்லாம் ஈசனினுடைய உத்தரவுப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கு மன்னர்களாக இருக்கின்றவர்களை மக்கள் போற்றி புகழ்ந்து வழிபடுகிற பொழுது இறை பேராற்றல், பிரபஞ்ச பேராற்றல் அவர்களுக்கு அருள் பொழிந்து அந்த மனோ வலிமையையும் வல்லமையையும் தந்து அறம் சார்ந்த அரசு நிலை பெறுவதற்கு துணை நிற்கும் என்று ஈசன் தெரிவித்திருக்கிறான். இதைத்தான் நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். இங்கே வருகிறவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு எதிரான கருத்து கொண்டவர்கள், இவர் என்ன அவதார புருஷரா, இவரை வைத்து வழிபடுகிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள்.
முதல்வர் அவர்களுக்கு எதிரானவர்கள், இவர்களை இவர்களுக்கெல்லாம் வழிபடுவதற்கு தகுதி படைத்தவர்களா? இவர்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். எல்லோரும் பிரிந்து கொள்ளக்கூடிய உண்மை துறவிகளுக்கு விருப்பு வெறுப்பு இல்லை. அறம் சார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த அரசும் அருள் சார்ந்த அரசும் இந்த மண்ணிலே நிலை பெற வேண்டும். மண்ணிலே எவர் முதல்வர்களாக இருக்கிறார்கள், எவர் பிரதமராக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கடந்து நம்முடைய முதல்வர்களாகவும் பிரதமராகவும் ஆட்சியாளர்களாகவும் முறை செய்து காப்பாற்றும் மன்னவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் அறம் சார்ந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அறம் சார்ந்து செயல்படுவதற்கு அனைத்து மக்களும் முன்வாருங்கள். உலகத்தை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தர்மத்தோடு செயலாற்றுங்கள். தர்மத்திற்கானவர்களுக்கு மட்டும் ஓட்டளியுங்கள். தர்மத்திற்கான அரசியலும் தர்மத்திற்கான அரசும் அப்போது இந்த மண்ணிலே நிலைபெறும், உலகிலே நிலைபெறும், உலகம் சொர்க்கமாக மலரும். அந்த பாதையில், தர்ம பாதையில் பயணிப்பதற்கு அனைவரும் முன்வாருங்கள். பரிபூரண நல்லாசிகள்.